பச்சை மயில் வாகன நே சிவபாலசுப்பிரமணிய நிச்சயெல்லாம் எண்ணிச்சையெல்லாம் உண்மையிலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே பச்சை மயில் வாகன நே சிவபாலசுப்பிரமணியநேவா என் உண்மையிலே உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அங்கே நேர்மையேனும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேலா முருகா சேவல் கோடி மயில் வீரா நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன் அங்கே நேர்ம என்னும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேலா முருகா சேவல் கோடி மயில் வீரா வெள்ளது பள்ளம் தனியிலே பாயும் தன்மை போலுள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் என் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா வெள்ளாமது பள்ளந்தனிலே பாயும் தன்மை போலுள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ள கரைந்ததப்பா அறுபடை வீடுடைய எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ ஏறுமையில் வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே ஆறுபடை எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ இருமையில் ஏறி வருவாய் முருகாய் எங்கும் நிறைந்தவனே அலை கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையா தந்தாய் உனக்கு அந்த கோடி நமஸ்காரம் அலை கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையாமனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்